ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோசுவா 1:5, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் இம்மானுவேலின் தேவன். என்னுடைய பெயர் இம்மானுவேல். அதனுடைய அர்த்தம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது. நம்மை காக்கும்படிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். உங்களையும் என்னையும் எல்லா ஆபத்திலிருந்தும் தப்பு வைக்கும்படிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், நான் மோசேயோடு எப்படி இருந்தேனோ, எப்படி வழி நடத்தினேனோ, எப்படி போஷித்தேனோ, அதே போல உன்னோடு கூட இருப்பேன். இந்த புதிய வருடத்தில் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களோடு கூட இருப்பேன். நீங்கள் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன் என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். நாம் ஏன் கலங்க வேண்டும்? ஏன் பயப்பட வேண்டும்? உங்களையும் என்னையும் காக்கிற தேவன் ஜீவிக்கிற தேவனா இருக்கின்றார். உங்களையும் என்னையும் வழி நடத்துகிற தேவன் இன்னும் ஜீவனுள்ள தேவனா இருக்கின்றார். நம்மை காண்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை போஷிக்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை வழி நடத்துகிற தேவன் மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் அவர் விலகாமல் உங்களோடும் என்னோடும் எப்பொழுதும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ கலங்காதே, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று. நம்பினவர்கள் கைவிடலாம், குடும்பத்தார் கைவிடலாம், உடன் பிறந்தவர்கள் கைவிடலாம், பெற்றோர்கள் கைவிடலாம், பிள்ளைகள் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம். ஆனால் உங்களையும் என்னையும் அழைத்தவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவனை கொடுத்த தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆறுதல் படுத்த விரும்புகின்றார். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே நாம் பயப்பட வேண்டாம். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் ஆண்டவரை எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்காக யுத்தம் செய்வதற்காக உமக்கு நன்றி. எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நீர் ஆறுதல் படுத்தினதற்காக உமக்கு நன்றி. ஆமேன், ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.